அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நான் உங்களோட பேச போற விஷயம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான ஒரு அமல் இந்த உலகத்துல இருந்துச்சு. அருமை நாயகத்துடைய உண்மையான அன்பு பாசம் என்றது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அவர்களை பின்பற்றுவதுதான். அருமை நாயகத்துடைய அன்பால மட்டும் சுவர்க்கம் போறதாக இருந்தா உங்களை எல்லாருக்கும் தெரியும், அபூ தாலிபும் பேசியிருப்பாரு. எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதுதான் உண்மையான அன்புக்குரிய அடையாளம். இன்றைக்கு அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் அமல் என்று அறிமுகப்படுத்தி தந்த விடயங்களே எங்களோட மண்டைக்கு படுவதில்லை. அருமை சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விளங்கின விதம் மிச்சம் வித்தியாசம். திர்மிதி ஷரீஃப்ல வார ஹதீஸ், ஹஜ்ரத் முஆவியா இப்னு குர்ரா என்ற ஒரு சஹாபி இருந்தார். இன்றைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்களை முஸ்லிம்கள் கேவலமாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு முஸ்லிம்கள் முன்னேறிட்டாங்க. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இந்த சஹாபி ஒரு நாள் தந்த மகனை கூட்டிக் கொண்டு அருமை நாயகத்துக்கிட்ட போறாங்க, இஸ்லாத்தை ஏற்று போறதுக்கு பைஅத்து செய்ய. அந்த கட்டத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஜுப்பாவுடைய பட்டன்களை எல்லாம் கலட்டி இருந்தாங்க. அது ஒரு இபாதத் அல்ல, ஜுப்பாட பட்டனை கலட்டுறது ஒரு இபாதத் அல்ல, ஒரு சூட்டுக்கோ எதுக்கோ கலட்டிப்பாங்க. அந்த சஹாபியும் அவர்களுடைய மகனும் கிட்டத்தட்ட எட்டு சஹாபாக்கள். முஆவியா இப்னு குர்ரா அவங்களோட மகன், Ibn Umar, Ibn Masud, Ibn Abbas, Jabir ibn Abdullah, Abu Hurairah, Zaid ibn Thabit ரலியல்லாஹு அன்ஹும். இந்த எட்டு சஹாபாக்களும் மௌத்து வரைக்கும் சூடு காலமோ குளிர் காலமோ தன்னுடைய ஜுப்பாவுடைய பட்டனை மூடல. ஏன் அருமை நாயகத்தை ஒரு நாள் ஜுப்பாவுடைய பட்டனை திறந்திருப்பதாக கண்டது. நான் உங்களுக்கு பட்டனை திறக்க சொல்லல, இங்க நாங்க விளங்க வேண்டிய விடயம் ஒரு இபாதத் என்று அறிமுகப்படுத்தப்படாத விடயத்திலே அருமை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றின விதம். இந்த எங்களுக்கு மண்டைக்கு படுவதில்லை. கருஞ்சீரகம் தின்றா நோயெல்லாம் சோமாவுமா? காலையில மாலையில துவாக்களை ஓதினா கடன் எல்லாம் சரி வருமா? லுஹா தொழுதா தேவைகள் பூர்த்தியாகுமா? மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகாரி ஷரீஃப்ல வருகிறது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, திர்மிதி ஷரீஃப்ல வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு டைலர் சாப்பாட்டை கூப்பிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சாப்பாட்டுக்கு போகும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுவையும் கூட்டிட்டு போனாங்க.
அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க, அந்த சாப்பாட்டுல சொரக்கா சொரக்கா போட்டிருந்துச்சு. சொரக்கா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொரக்கா விரும்பி பொறக்கி பொறக்கி சாப்பிடுறாங்க. இந்த சஹாபிக்கு விளங்கிருச்சு நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொரக்கா நல்ல விருப்பம் என்று. சவன் இருக்கிற சொரக்கா எல்லாம் பொறக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈக்கிற பக்கத்துக்கு சொரக்கா போடுறாங்க அந்த சஹாபி பொறக்கி பொறக்கி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த நாளையிலிருந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மாணவர் சாபித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்து வரைக்கும் எந்த சாப்பாடை எப்ப ஆக்கினாலும் அதுல கொஞ்சம் சொரக்கா போடாம ஆக்கறல்ல. இதுதான் அருமை சஹாபாக்கள் அருமை நாயகத்தை விளங்கின முறை. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சஹீஹ் முஸ்லிம்ல இருக்குது. அருமை நாயகத்தோட ஒரு நாள் ஒரு வீட்டுல சாப்பாட்டு சாப்பாட்டுல இருக்கிறாங்க. சாப்பாடு நபி அலைஹிஸ்ஸலாத்து ஃபேமிலி ஒன்றுட வீடுதான். அந்த வீட்டுக்கார ஆட்கள் என்ன செஞ்சாங்க, காஞ்ச ரொட்டி துண்டை கொண்டு வந்து வச்சாங்க. காஞ்ச ரொட்டி. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த காஞ்ச ரொட்டி ஆணம் இல்லாம திங்கேலுமா, என்ன சரி ஆணம் நீக்கான்னு கேட்டாங்க. தொண்டைக்கு கீழே இறங்கணுமே. அந்த வீட்டுக்காரர் சொன்னாங்க, யார சொல்லலாம், ஆணம் என்றா ஒன்றும் இல்லை, அவ்வளவு கஷ்டம், ஆணம் என்றா ஒன்றும் இல்ல, வீட்டுல கொஞ்சம் வினாக்கிரி வினாக்கிரி. சுபஹானல்லாஹ், வினாக்கிரி வந்து சகோதரர்களை திங்கிற சாமான் உண்டாது, ஆணம் உண்டாது. இனி எங்கட நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய உள்ளத்திலே ரத்தத்திலே ஊறினது தானே அடுத்தவங்களோட உள்ளத்தை சந்தோஷப்படுத்துறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டுக்காரருக்கு சொன்னாங்க, கொண்டு வந்து வைங்களே வினாக்கிரிய, இந்த உலகத்துல வினாக்கிரிய போல ஒரு நல்ல ஆணை நீக்கான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னு அந்த வீட்டுக்காரர் வினாக்கிரிய கொண்டு வந்து வச்சாரா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல தொட்டி சாப்பிட்டாங்க. கசப்போ இனிப்போ அவருடைய உள்ள சந்தோஷப்படணும்னு சாப்பிட்டாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த நாளையிலிருந்து நானும் வினாக்கிரிய விரும்பி சாப்பிடக்கூடியவனா மாறிட்டேன். ஹதீஸ்ல எங்க வந்தில்ல வினாக்கிரி நூறு எம்எல் இருநூறு எம்எல் குடிச்சா நூறு இருநூறு நன்மை கிடைக்கும் என்று. சொரக்கா ரெண்டு துண்டு சாப்பிட்டா இவ்வளவு நன்மை கிடைக்குது ஹதீஸ்ல வரல. அருமை சஹாபாக்கள் நபி அலைஹிஸ்ஸலாத்தை விளங்கின விளக்கம் சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபல்யஹ்தர் அல்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னத்துன் அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கைக்கு மாற்றம் செய்கிறவர்கள் பயந்து கொள்ளட்டும், ஒன்று அவர்களுக்கு பயங்கரமான வேதனை வரும், இல்லாட்டி சோதனை வரும். எங்களுக்கு ஒன்றையுமே விட்டுட்டு போகல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாங்க தான் பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். பிரிக்க இது நபி அலைஹிஸ்ஸலாம் சும்மா மனுஷன் ஆ தாடி வச்ச அந்த காலத்துல எல்லாரும் தாடி வச்ச சுட்டி தாடி வச்சா, எல்லாரும் ஜுப்பா போட்ட சுட்டி ஜுப்பா போட்டான். அந்த பாலைவனத்துல சவுதியில நல்ல சூடு சுட்டி சூடு படாம தலப்பா கட்டினான். இன்னைக்கு நான் அர்த்தம் சொல்லி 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 எல்லாத்தையும் தட்டுறோம்.